மூன்று வித துன்பங்களை பாபா நீக்குவார்னு தாசகனு மகாராஜ் உறுதி அளிக்கிறாரு. அந்த மூன்று வித துன்பங்கள் என்னென்ன? அருமையான கேள்வி அது. மூன்று விதமான துன்பங்கள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. முதல் துன்பம் கவனமாக கேளுங்க, உடல் மனம் சார்ந்த துன்பங்கள். இது எல்லாருக்குமே உண்டு. மூன்று துன்பங்கள் எல்லாருக்குமே உண்டு. அதுலேயும் இது ஜாஸ்தி சில பேருக்கு. மனவலிகள், உடல் வலிகள், உடலில் ஏற்படும் ரோகங்கள், இதெல்லாம் ஒரு வகை துன்பங்கள். அப்புறம் வெளியிலிருந்து வருகின்ற துன்பங்கள், இது ஒரு வகை துன்பம். அடுத்து இயற்கை சீற்றங்களினால் வரும் துன்பங்கள். இப்படி மூன்று விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மை காப்பேன் அப்படின்னு சொல்லி பாபா உறுதி அளிக்கிறார் தாசகனு மகாராஜ் மூலமாக. அதனால் இந்த மூன்று விதமான துன்பங்களை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணணும். அப்படி பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு இந்த மூன்று விதமான துன்பங்கள்லேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம், பிரமாதமாக வந்துடுவோம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.